என் தங்கப்பிள்ளையே, இன்று வெள்ளிக்கிழமை என்பதனால் உன் தாயானவள் உனக்காக ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளில் உன் வீட்டில் சமையல் இருக்குமானால் நிச்சயமாக உன் கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் விலகி ஓடும். பல விஷயங்களை எடுத்துச் சொன்ன இந்த வராகி இன்று இந்த விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் நடக்கின்ற பல பிரச்சனைகள் உனக்கு தீர வேண்டும் என்று அம்மா ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த நல்ல செய்திகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உனக்கு மிகவும் நல்லதல்லவா? என் குழந்தையே, என்னென்ன கஷ்டங்களை எல்லாமோ பார்த்துவிட்ட இந்த வாழ்க்கை இனிமேல் இந்த கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? ஆனால் அதற்காக சில விஷயங்களை நீயும் செய்ய வேண்டும், சில விஷயங்களை நீயும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி மட்டும் நீ கடைபிடித்து சரியாக ஒவ்வொரு விஷயங்களையும் பின்பற்றுவாயானால் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் நடந்தே தீரும். உனக்கான சந்தோஷமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி உனக்கு கிடைத்தே தீரும். எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற சந்தோஷம் என்று இவை எல்லாவற்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடி தேடி அலைந்தது எல்லாம் போதும், கிடைத்தது போதும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்ட பிறகு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுத்து உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் விரும்பிய விஷயங்கள் எதையுமே நாம் பெறாமல் இருக்க முடியாது. ஆனால் அதற்காக நம்முடைய முயற்சிகள் சற்று அதிகமாக இருக்க வேண்டும். எந்த அளவில் நீ முயற்சிகளை செய்கிறாயோ அந்த அளவில் உனக்கு வெற்றிகளும் கிடைக்கும் அல்லவா? அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயம், தெய்வத்தை அதிகமாக நம்பி இருக்கின்ற என் குழந்தை, இறை நம்பிக்கையினால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை கொண்ட என் குழந்தை, நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக பின்பற்றும் பட்சத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படத்தான் வேண்டும். ஏதாவது ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை சட்டென்று புரட்டி போடத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து விட்டால் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கட்டும். உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லதாகவே இருக்கட்டும். இனி உன்னை சுற்றி நான் கொடுப்பது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக்கி தருவதுமாக இருக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, இந்த வராகி உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியான புரிதலோடு எடுத்துக்கொள்ளும் பொழுது உன்னுடைய வெற்றியை உன்னால் நிச்சயமாக அங்கே உறுதி செய்துவிட முடியும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு பல நன்மைகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இனி உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட பல அதிர்ஷ்டங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும். என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைத்த காலங்கள் எல்லாம் முடிந்து இனிமேல் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதில் நீ முழு கவனத்தை செலுத்தி தாயின் அரவணைப்போடு அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் நினைத்தாலுமே ஒரு சில விஷயங்களை தெய்வம் கொடுக்கும் பொழுது அதை தடுக்க முடியாது. ஏனென்றால் சில விஷயங்கள் உன்னுடைய மனநிலையினால் உனக்கு மாற்றங்களை கொடுத்துவிடும். ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய மனநிலையினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் தோல்வியை தந்துவிடும். அதனால் எதிலுமே கவனமாக இருந்து எந்த விஷயத்திலும் உறுதியாக இருந்து உனக்கு வேண்டியதை நீ மனநிறைவோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயங்காமல் இரு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு எல்லாமுமே உறுதியானதும் மனநிறைவானதாகவும் என்றும் என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கட்டும். நான் இருந்து உன்னை தேடி வருவது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுமே உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருந்து கொண்டிரு. என் குழந்தையே, எல்லாவற்றையுமே தேடி தேடி நாம் அலைந்தது எல்லாம் போதும். இனி நமக்கு நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் எந்த நிலையிலும் நம்மை சந்தோஷப்படுத்தும் பேரானந்தப்படுத்தும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எல்லா நிலையிலுமே நாம் இந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் பொழுதெல்லாம் நமக்கு வருகின்ற சோதனைகள், துன்பங்கள் என்று எல்லாமுமே நம்மை விட்டு விலகி ஓட வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, எதிர்பாராத நேரங்களை எல்லாம் கடந்து என் குழந்தை சந்தோஷமான மனநிலையோடு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ முடிவு செய்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உனக்கான மாற்றங்களாகத்தான் இருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதனை நீ உறுதி செய்து விட்டால் அது போதும்.
என் குழந்தையே, நாம் இருந்து ஒரு விஷயத்தை இங்கு நடத்த நினைக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தின் மீது நமக்கு நம்பிக்கை என்பது அதிகமாக இருக்க வேண்டும். நாம் இருந்து ஒரு விஷயத்தை முழுமையாக பெற நினைக்கும் பொழுது அந்த விஷயம் நமக்கு முழுமையான வெற்றியை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக ஒரு விஷயத்தின் மீது எப்பொழுது எல்லாம் உறுதியான நம்பிக்கை வைத்து அம்மாவை தேடுகிறாயோ அப்பொழுதே என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் முடிவு செய்து விட்டாயல்லவா, நிச்சயமாக இது நமக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும் என்று. அப்பேற்பட்ட ஒரு வெற்றியை உனக்கு கொடுக்கத்தான் இந்த வராகி இந்த நொடியில் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களில் என் பிள்ளை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ முழுமையாக புரிந்து கொள்ள முன்னே வந்து கொண்டே இரு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது எல்லாம் புரிய வேண்டும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய புரிதலை வெளிக்கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, நாம் தொலைத்து விட்டோம், நாம் இழந்து விட்டோம் என்று சொல்லி எதையும் நினைத்து இனிமேலும் வருத்தப்படாதே. ஏனென்றால் அத்தனை விஷயங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டிய நேரம் இது. எல்லா தருணங்களிலும் நீ விரும்பியதை எல்லாம் பெற வேண்டிய நேரம் இது. நம்மை சுற்றி வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை நாம் நிறைவாக பெற வேண்டிய நேரம் இது. அப்படி இருக்கும் பொழுது எதையுமே நீ சரிவர புரிந்து கொண்டால் உனக்கென நான் கொடுக்கக்கூடிய அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கான மகிழ்ச்சி என்றும் என்றென்றும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமான நேரங்கள் என்பது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லோருக்கும் நிரந்தரமானதாக இல்லாத பொழுது ஏதோ ஒரு விஷயம் தனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பது ஒவ்வொருவருக்கும் இங்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இனி நடப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தவும் இந்த சூழ்நிலைகளை உனக்கே உனக்கானதாக என்றுமே மாற்றக்கூடியதாகவும் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெறக்கூடிய இந்த நல்ல நாளில் மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்க்கையிலும் சரி உன்னுடைய வீட்டிலும் சரி அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் இன்று உன் வீட்டின் சமையலறையில் இந்த ஒரு பொருள் இருந்து விட்டால் போதும். அதிலும் குறிப்பாக அந்த பொருளில் உன் வீட்டின் சமையல் இருக்குமானால் அதை விட அதிர்ஷ்டம் வேறெதுவும் கிடையாது. என்ன பொருள் என்று யோசிக்கிறாயா என் குழந்தையே? லக்ஷ்மி தாயானவளின் அம்சமான துவரம் பருப்பு நிச்சயமாக இன்று உன் வீட்டின் சமையலில் இருந்து விட்டால் அது போதும்.
எல்லா விதமான செல்வ வளங்களையும் உன் வீட்டிற்குள் அழைத்து வரும். உனக்கு நன்மைகள் நடக்கும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ மேலும் மேலும் தவித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக நான் கொடுக்கின்ற இந்த காலம் என்பது எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் அல்லவா? என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீயாக இருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உறுதியாக பெறக்கூடிய இந்த தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை தந்துவிட்டது. மேலும் மேலும் நீ என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நீ என்றுமே உணர்வதற்கு தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, தாயானவளினுடைய அன்பு ஒருவரை வாழ வைக்க வேண்டும். அதனால் அம்மாவினுடைய அன்பினை எப்பொழுதுமே நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெறக்கூடிய தருணத்திற்கு வந்து விட்டாய் என்றால் எல்லா நொடியிலுமே உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். என் தங்கமே, எந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை உணர்ந்து நீ அடையக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் உறுதியாக பெறுவதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடிகளில் இனிமேல் ஒவ்வொரு நொடியையும் நீ எண்ணிக்கொள், நமக்கு எத்தனை அதிசயங்கள் நடக்கிறது என்று. நீ விரும்பியது போல உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் தாயானவள் சொன்ன பொருளை உன் இல்லத்திற்குள் இன்று நீ கொண்டு வா. என் குழந்தையே, ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை அல்ல, அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் உன் கண்ணில் இந்த பதிவு பட்டது என்றாலும் அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து இதனை நீ பின்பற்ற தொடங்கு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் கொடுக்கும் பொழுது நீ எதையாவது ஒன்றை நிச்சயமாக அடையத்தான் வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக உணரத்தான் வேண்டும். நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ இருந்த நிலையும் இனி வரப்போகின்ற சூழ்நிலையும் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வருகிறது என்பதற்காக எல்லா நிலையிலும் நாம் அதையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்க கூடாது. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உன் தாயானவள் என்னை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் என்னை கடந்து சென்று விடாதே. ஏனென்றால் நான் உனக்கு நல்ல செய்தியைத்தான் ஒவ்வொரு முறையும் கொண்டு வருகிறேன். அதனால் எப்பொழுதும் போல நீ நல்மனநிலையோடு இருந்து உனக்கான சந்தர்ப்பங்களை புரிந்து கொண்டு உனக்கு ஏற்ற நேரத்தை நீ உருவாக்கி கொண்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவருக்கும் தெய்வம் கொடுப்பது அவர்களுக்கான வெற்றியைத்தானே. நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வாழ்க்கையில் அடைவது தனக்கான முழுமையான சந்தோஷம்தானே. அதுபோல உன்னுடைய சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல தாயானவள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் விளையாட்டாக எடுத்து கொள்ளாமல் இதனை உன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நீ உனக்கு வேண்டிய ஒவ்வொரு வரங்களையும் சரியாக பெற்றுக்கொள். நடந்து முடிந்தது எல்லாமும் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். உன்னை சார்ந்த ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக இனிமேல் பெற்றுக்கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை நீ என்னவென்று நீ சரியாக துணிந்து பெற்றுக்கொள்வாய். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். நடந்து முடிந்ததும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி நடக்கப் போவது என்னவோ அதுவும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள். எந்த நொடியிலும் நானாக இருந்து உன்னுடைய வெற்றிக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறேனோ அந்த முயற்சியில் பாதியையாவது நீயும் செய்ய வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் கிடைப்பது கூட உனக்கு எந்த வகையிலும் எந்த பலனும் கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணம் முதல் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அதிர்ஷ்டங்கள் எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தட்டும். இனி எந்நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கட்டும். சந்தோஷம் என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ யாருக்கும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. செய்யக்கூடிய செயலில் யாருக்கெல்லாம் நல்ல எண்ணங்களும் நல்ல திறமையும் இருக்கின்றதோ அவர்களால் அந்த வெற்றியை தவிர்க்கவே முடியாது. என்றும் என்றென்றும் உனக்கு உறுதுணையாக நான் இருக்கும் பொழுது வேறு எதை கண்ட பயமும் உனக்கு தேவையும் படாது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.